Hello guys, welcome to channel Triple All Rounders. இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆக்சுவலி இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இந்த பிளான்ட்ஸ் வளர்க்குறது இந்த இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா, ஆக்சுவலி நாங்கள் வந்து ரீசெண்டாக ஊட்டி போயிருந்தோம். அப்போ எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட கேரட் தோட்டம், கேரட்டுன்னு இல்லை, பூண்டு, டீ, அந்த ட்ரீ லீவ்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு ஃபுல்லாக. அதனால் இப்போ நாங்கள் அங்கே போய் அந்த கேரட்லாம் பறித்தோம். ஆஃபிக் ஆரிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு, எப்படின்னு தெரில கேரட் பறிக்கிறது. அப்புறமா பறித்த கேரட் அங்கேயே ஒரு சின்ன பாண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இது வந்து நீலகிரி சைடுனால ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சு ஃபார்மு. அப்படியே மவுண்டன் மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சா. ஸோ அங்கங்கே இந்த மாதிரி பள்ளமாக இருந்துச்சுன்னு வுட்டெல்லாம் வச்சு கரெக்டாக எங்களுக்கு அப்படி ஒரு பாத் மாதிரி ரெடி பண்ணி அங்கே போயிட்டு இதெல்லாம் பண்ணோம். இங்கே தான் வந்து நீங்கள் கூட ரீசெண்ட் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, நான் கேரட் எடுத்துன்னு வர மாதிரி, அதோட ப்ளூப்பர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. தென் அங்கேருந்து கேரட் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிக் எடுத்துகிட்டு அழகாக இப்படி போயிருந்தோம். இங்கே போகும்போது இந்த பாருங்கள், கேரட்டை அப்படியே அழகாக இது பண்ணாங்க பாருங்கள். அப்படியே வாட்டர்லாம் சூப்பராக ஸ்ப்ரே ஆகுதா. தென் இந்த மாதிரி நாங்கள் நாங்கன்னு இல்லை, அவங்க நட்டு வச்ச எல்லா கேரட்டும் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி சாக்ஸ்லலாம் வச்சு இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி சா அந்த சாக்லலாம் வச்சு எடுத்துன்னு வந்த கேரட்ஸை அழகாக வாஷ் பண்ணி கன்வேயர் பெல்ட்டில் அனுப்பி இந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணி அதில் இருக்க மண்ணெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளே போகுது. இங்கே வந்து போனால் அந்த இன்னும் எக்ஸஸாக குட்டி குட்டியாக இருக்கிற மண் கூட போயிடுமா. இது வந்து ப்ளோ பண்ணும், அப்புறமா தண்ணியை சேர்த்து அடிக்கும், அதனால் அது போயிடும்னாங்க. அப்புறமா எல்லா ஒர்க்கர்ஸும் இந்த இதுலேருந்து கிரேடிங் பண்ணுவாங்க. இந்த சைஸ் வந்து ஏ கிரேட், இந்த சைஸ் பி கிரேட் அந்த மாதிரின்ட்டு. பாருங்களா எவ்வளோ இப்படி அப்படியே மண் ஒட்டி எவ்வளோ அழுக்காக இருக்கிறது கேரட்டை வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி அந்த இதிலே போட்டுருவோம். நம்ம சாப்பிட்ற கலருக்கு வந்துடுது. இதில் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய தண்ணி வேணும். ஆக்சுவலி இந்த த அவங்கள்ட்ட கேட்டால் இந்த தண்ணியை வந்து அப்படியே மறுபடியும் அவங்க வள அவங்க வச்சுருக்க ஃபார்ம்லேயே யூஸ் பண்ணிப்பாங்களாம் கேரட்டை கல்டிவேட் பண்ணிக்க. சூப்பர் ஐடியாவாக இருக்குல்ல. ஆக்சுவலி நம்ம ஈஸியாக வந்து இங்கே கேரட் வாங்கிடுறோம், ஆனால் அது செய்யறதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது பாருங்கள். அப்புறமா அந்த வந்து கிளம்பி இந்த கேரட்டெல்லாம் வண்டி ஏற்றி வேறு ஒரு இதுக்கு அனுப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.